ఎంట మావ కళగా పేరు పొడి అదే నేరీ ఒరా எந்த நிகழ்ச்சியானாலும் அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்றுவரை தனக்கு நிகர் தான் தான் என்கிற அளவிற்கு ஒரு தனித்தன்மையோடு விளங்குகின்ற அன்பு சவிகுரிய சேகர்பாளர்களை கடைசி அமைச்சர் பதவி அமைச்சர் பதவியிலே உள்ள விஷயம் என்னென்னாக்கா அறநிலைத்துறையில இவ்வளவு விஷயம் இருக்கா சொல்லி இவ்வளவு முன்னேற்ற கழகத்தில் அந்த அளவுக்கு இருக்கின்ற அறநிலையத்துறை அமைச்சர்களே வித்தியாசமான முறையில் தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்ற அறநிலைய சொத்துக்களை அதே போட்ட குட்டமுறுக்கு உள்ள நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தத்துருவமாக இன்றைய தினம் திராவிட மாடல் அரசு என்றாலும் அருமை நம்முடைய சேகர்பாபு அவர்கள் அதை முத்திரைப்படுத்துகின்ற வகைக்கு தன்னுடைய ஒரு சிலருக்கு அமைச்சர் பதவியாக அவங்க மரியாதை ஆனால் அந்த அமைச்சர் பதவிக்கே முடியாது அன்றைக்கு மாலையே ஊர்வன பரப்பனை என்று அனைத்து விலங்குகளையும் ஒரு சேர அடித்து அவர் தன்னுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர்கள் பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தடப்பொடலாக ஒரு மாமி செல்வி அளித்த மனிதாற்ற மனிதாபற்ற ஒரு எதிர்கட்சி தலைவரை நாம் இன்றைக்கு தமிழகத்தில் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் ஆகவே இப்படிப்பட்ட கொடூர கொடூரமானவர்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஈரலிஞ்சம் படைத்த இஸ்லாமியனும் பாதுகாவலாக இருக்கின்ற தொப்புள்டி உறவு என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இஸ்லாமிய மக்களுக்கு மனிதநேய நிகழ்வு தொடர்பிட மாண்பு கழக தலைவர் தளபதி அவருடைய கடமை வலுப்படுத்துவோம் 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 என்று விடைபெறுகிறேன் நன்றி இன்றைக்கு எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த தலைவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா நலமும் நலமும் பெற்று நோய் வாழ்வாங்க வாழ எல்லாம் நல்ல இடைவெளியின் இயற்கையை வேண்டி அல்லாவை நோக்கி நீங்கள் நிவார் செய்யுங்கள் எங்கள் முதல்வர் வாபதி திராவிட மாநில அரசின் தலைவர் அண்ணன் தளபதி கழகத் தலைவர் அண்ணன் தளபதி